வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எந்த ஒரு மாணவரும் பாடசாலை கல்வியிலிருந்து இடைவிலக கூடாது என்பதை நோக்கமாக கொண்டு புதிய கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போதுள்ள கல்வி முறைமையின் ஊடாக ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து திருப்தி அடைய முடியாத நிலை காணப்படுகிறது. எனவே தற்பொழுது முழுமையான கல்வி மறுசீரமைப்பு அவசியமாகியுள்ளது. கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் கருத்துரைக்கின்ற போது பலரும் பாடங்கள் குறித்தே மாத்திரம் கவனம் செலுத்துகின்றன. எனினும் சமூக பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் புதிய கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தற்போது பல சந்தர்ப்பங்களில் உயர்கல்வி முறைமை தொடர்பில் மாத்திரமே கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனினும் தற்பொழுது பாடசாலை கல்வியில் பாரிய பிரச்சினைகள் உள்ளன. இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான மனித வளம் உள்ளது. அதனை உரிய முறையில் பயன்படுத்த சிறந்த கல்வி வழங்குவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். அதே நேரம் பாடசாலைகளில் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவுவதாக கூறப்படுகின்ற நிலையில் மறுபுறம் மிகவும் குறைந்த மாணவர் எண்ணிக்கையை கொண்ட பாடசாலைகளும் இயங்குகின்றன. இதன்படி பத்து மாணவர்களுக்கு குறைவான எண்ணிக்கையை கொண்ட நூற்றி பதினைந்து பாடசாலைகள் நாட்டில் இயங்குவதாகவும் இருபதற்கும் குறைவான மாணவர் எண்ணிக்கையை கொண்ட நானூற்றி ஆறு பாடசாலைகள் இயங்குவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே மாணவர்கள் தங்களது சமூகத்திலிருந்து வெளியேறி முன்னோக்கி பயணிக்கும் சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறி மனித பாவனைக்கு உதவாத வகையில் கொண்டு வரப்பட்ட நானூறு கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை மட்டக்களப்பு நகரில் சுகாதார அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். அத்துடன் அவற்றை எடுத்து வர பயன்படுத்திய வாகனம் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதாக சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் உதயகுமார் தெரிவித்தார். பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் மட்டக்களப்பு வேதாரண்யம் வீதியில் வைத்து குறித்த வாகனத்தை மடக்கி பிடித்த சுகாதார பரிசோதகர்கள் அதிலிருந்து சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான நானூறு கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை கைப்பற்றியுள்ளன. முறையாக குளிரூட்டப்படாதமையினால் குறித்த இறைச்சி உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறியுள்ளதாகவும் மனித பாவனைக்கு உதவாதது எனவும் வைத்திய அதிகாரி மேலும் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட இரு நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட போது தலா பத்தாயிரம் வீதம் இருபதனாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டதுடனும் கைப்பற்றப்பட்ட பொருட்களை அழித்து விடுமாறும் மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் தாவடியில் அமைந்துள்ள மதுபான சாலை முன்பாக இடம்பெற்ற தாக்குதலில் காயமடைந்த குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவத்தில் காயமடைந்த நபர் மயக்கமடைந்து வயிறு மற்றும் இடது கையில் பலத்த காயங்களுக்கு உள்ளான நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்த குறித்த நபர் சுதுமலை மத்திய மானிப்பாயைச் சேர்ந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் இன்னமும் அடையாளம் காணப்படாத நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாங்குளம் பனிக்கன்குளம் பகுதியில் தோட்டக்கிணறு ஒன்றிலிருந்து பெண் ஒருவரினதும் இரண்டு சிறுவர்களதும் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கிராம மக்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. முப்பத்தி எட்டு வயதான பெண்ணொருவரும் அவரின் மூன்று வயது ஆண் குழந்தையும் பதினொரு வயது மகளுமே உடலமாக மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட உடலங்கள் சட்ட மருத்துவ பரிசோதனைகளுக்காக மாங்குளம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மாங்குளம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உள்ளூர் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு தமிழகத்தின் உதவியை நாடுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்தார். முன்னதாக தமிழகத்திலிருந்த ஆசிரியர்கள் இலங்கைக்கு வந்ததாகவும் அவர்கள் பதிமூன்று மாவட்டங்களுக்கு சென்று ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளித்ததாகவும் தமது உரையில் குறிப்பிட்டிருந்தார். ஏன் இந்த முறைமையை மீண்டும் அறிமுகப்படுத்தக்கூடாது என ஜீவன் தொண்டமான் கேள்வி எழுப்பியிருந்தார். இலங்கையில் அணுமின் நிலையத்தை நிறுவுவதற்கு ஐந்து இடங்கள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஆங்கில நாளிதழ் ஒன்றில் செய்தி வெளியாகியுள்ளது. இலங்கையின் சர்வதேச அணுசக்தி முகவரமைப்பின் மறு ஆய்வு பணிகளின் பின்னர் வெளியிட்ட அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் வேண்டுகோளின் பேரிலேயே நடத்தப்பட்ட தொடர்ச்சியான ஒருங்கிணைந்த அணுசக்தி உட்கட்டமைப்பு மறு ஆய்வு பணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜூலை பதினான்கு முதல் பதினெட்டு வரை நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு ஒருங்கிணைந்த அணுசக்தி உள்கட்டமைப்பு பணியின் பரிந்துரைகள் மற்றும் பரிந்துரைகளை நிவர்த்தி செய்வதில் இலங்கை நல்ல முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் குழு தீர்மானித்துள்ளது. அணுமின் நிலையத்திற்கான ஐந்து முன்னோடிகள் தங்களை இலங்கை ஏற்கனவே அடையாளம் கண்டுள்ளது. அணு உலைகளுக்கான கொள்முதல் செயல்முறையை மேற்பார்வையிட ஒரு முகாமைத்துவ கட்டமைப்பை நிறுவியுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு விரிவான அணுசக்தி திட்டத்தை வரைந்துள்ளதுடனும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு காலகட்டத்திற்கான அதன் தற்போதைய நீண்டகால எரிசக்தி திட்டமிடலில் அணுசக்தியையும் சேர்த்துக் கொள்ளவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் திட்டத்தின்படி இலங்கை அறுநூறு மெகாவாட்டிற்கு மேல் அணுமின் அலகை இடமளிப்பது தொழில்நுட்ப ரீதியாக சவாலானதாக இருக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்ய முயற்சித்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட பதினாறு தமிழ் இளைஞர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அவர்களை விடுதலை செய்து உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையான கால பகுதிகளில் யாழ்ப்பாணம், பூநகரி மற்றும் பருத்தித்துறை ஆகிய இடங்களில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்ய முயன்றனர் என்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையான காலப்பகுதிகளில் ஆயுதம் மற்றும் வெடிபொருட்களை சேகரித்தனர் என்றும் குற்றம் சுமத்தி சட்டமா அதிபரால் இவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. எனினும் பிரதிவாதிகளின் தரப்பு சட்டத்தரணிகளின் வாதங்களை ஏற்ற கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி குறித்த பதினாறு பேரையும் குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவித்து விடுதலை செய்ய உத்தரவிட்டார். சட்டமா அதிபரின் குற்றப்பத்திரம் நடைமுறையில் இருந்தாலும் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லை என்ற அடிப்படையில் குறித்த பதினாறு பேரும் யாழ்ப்பாண பிராந்தியத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் குற்றங்கள் தொடர்பிலேயே குற்றம் சுமத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குள் வழக்கை விசாரிக்க முடியாது என்ற பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளின் வாதத்தை ஏற்ற நீதிபதி குறித்த பதினாறு பேரையும் விடுதலை செய்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் கஞ்சா போதைப் பொருட்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் பன்னிரண்டு கிலோகிராம் கஞ்சா போதைப் பொருட்கள் இதன்போது பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் வட்டுக்கோட்டை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆசியா முழுவதிலும் ஆடை உற்பத்தி துறையில் பணியாற்றும் மில்லியன் கணக்கான தொழிலாளர்கள் தங்களது தொழில் குறித்து அச்சத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான காலம் அல்லது வரிகளை எதிர்கொள்வதற்கான கால அவகாசம் நெருங்கியுள்ளதால் அவர்கள் அச்சத்தில் இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. உலகளவிய ரீதியில் பல்வேறு நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இந்நிலையில் குறித்த வரியை குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் பல்வேறு நாடுகள் ஈடுபட்டு வரும் நிலையில் சில நாடுகள் வரி குறைப்பு கடிதத்தினை அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிடமிருந்து பெற்றுள்ளன. இதன்படி ட்ரம்பிடம் கடிதங்களை பெற்ற நாடுகளில் இலங்கை மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகள் ஆடை உற்பத்தி தொழில்துறையை மையப்படுத்தியுள்ளன. இந்த நாடுகளில் பாரிய அளவிலான ஏற்றுமதி சந்தையை அமெரிக்கா கொண்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா இலங்கை உற்பத்தியாளர்களுக்கு முப்பது சதவீத வரியை இறுதி செய்துள்ளமையினால் ஆடை உற்பத்தி துறை பாரிய சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என கூட்டு சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கம்போடியாவுடன் எந்தவித பேச்சுவார்த்தைக்கும் இடமில்லை என தாய்லாந்து அறிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லையில் இடம்பெற்று வரும் பதற்ற நிலைக்கு மத்தியில் தாய்லாந்து இதனை குறிப்பிட்டுள்ளது. எல்லையில் போர் நிறுத்தப்படும் வரை கம்போடியாவுடன் பேச்சுவார்த்தை இல்லை என்று தாய்லாந்தின் இடைக்கால பிரதமர் குறிப்பிட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. மறு அறிவித்தல் வரை பாடசாலைகளை மூடுமாறு தாய்லாந்து கல்வி அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. கம்போடியாவுடனான மோதல்களை தொடர்ந்து எல்லை பகுதிகளில் உள்ள பாடசாலைகளை தற்காலிகமாக மூடுமாறு தாய்லாந்தின் கல்வி அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. கம்போடியா மற்றும் தாய்லாந்துக்கு இடையிலான மோதல்களில் இராணுவ வீரர் ஒருவர் உட்பட பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தாய்லாந்தின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை மூடப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் மோதல் தொடர்பில் இரண்டு நாடுகளும் பரஸ்பரம் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளன. அணுசக்தி திட்டம் தமது விஞ்ஞானிகளின் சாதனை என்பதனால் அணுசக்தி செறிவூட்டலை தாங்கள் ஒருபோதும் கைவிட முடியாது என ஈரான் அறிவித்துள்ளது. அணு ஆயுதத்தை ஈரான் தயாரிப்பதாக கூறி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் கடந்த மாதம் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஈரான் தாக்குதல் நடத்தியது. அதன் பின்னர் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இதனிடையே அணுசக்தி திட்டத்தை ஈரான் கைவிட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்று அணுசக்தி திட்டத்தை மீண்டும் தொடங்கினால் தாக்குதல் நடத்துவோம் எனவும் அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் அணுசக்தி திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துவோம் என்றும் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்தோடு தாக்குதலில் தீவிரமான சேதங்கள் ஏற்பட்டதால் அணுசக்தி திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.